இதுதான் நம்ம பவுண்ட்ரி. ஏன்னா நம்ம பவுண்ட்ரி வந்து நம்ம பார்க்குற இடத்துல இருந்து நமக்கு எவ்வளோ தெரியுதோ அதுதான் பவுண்ட்ரி. சப்போஸ் நம்ம ஒரு லைஃப்பை பார்க்கவே இல்லைன்னா அதை தாண்டி பவுண்ட்ரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் நிறைய நான் கலெக்டராக இருக்கும்போது நான் வந்து நிறைய ஸ்கூலுக்கு போய் பசங்கிட்ட கேட்பேன். நிறைய இடத்துல எல்லோரும் எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா டீச்சர் ஆகணும்னு சொல்லுவாங்க. என் விஷன் வந்து டீச்சர் ஆகணும்னுவாங்க. சில பயங்கர யூனிக்கான விஷன் கூட சொல்லியிருக்காங்க. ஒரு பையன் என்கிட்ட சொன்னால் பஸ் கண்டக்டர் ஆகணும் சார் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆச்சரியம், இவன் ஏன் பஸ் கண்டக்டர் ஆகணும்னு சொல்கிறான்ட்டு. அப்புறம் நான் விசாரித்து பார்க்கும்போது அவன் டெய்லி பஸ்ஸில் வருவான். அவன் பஸ்ஸில் வரும்போது he admires the bus conductor because he is able to stop the vehicle, he is able to you know control everything, bus. So every day he sees the bus conductor and then he thinks that ஒரு நாள் நம்ம இப்படி ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு நம்ம எந்த லெவலில் பார்க்குறோமோ அந்த லெவலில் நம்மளுடைய விஷன் ஸ்டாப் ஆயிரும், கரெக்டாக? ஸோ ஒரு ப்ரைமரி கொஸ்டின் நான் என்ன உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன்னா, நீங்கள் எவ்வளோ பார்த்துருக்கீங்க? What is your limit? What is that thing that you have seen? இப்போது பேங்க் மேனேஜர் நீ பார்த்துருக்க மகா. ஸோ உனக்கு வந்து பேங்க் மேனேஜர் பார்க்குறியோ இல்லையோ அந்த விஷன் செட் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ்ன்னு சொல்கிறீங்க. அக்கௌண்ட்ஸில் என்ன ஆக முடியும், என்ன முன்னாடி போக முடியும், என்ன அதில் what you can achieve, உன்னுடைய இன்ட்ரெஸ்ட் எங்கே இருக்குது அப்படின்றது அனலைஸ் பண்ணியிருக்கீங்களான்றது எனக்கு ஒரு பெரிய கேள்வி, சரியா? ஸோ மூணு விஷயம் இருக்குது. ஒரு நல்ல கரியர் செலக்ட் பண்ணோன்னா ஒரு நாலு விஷயம் இருக்குது. முதல்ல வந்து உனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், சரியா? ரெண்டாவது அது உனக்கு நல்லா வரணும். இப்போ நான் வந்து எனக்கு பாட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் எனக்கு பாடவே தெரியாது, பாட எனக்கு வராது. அதை நான் பாடகனா என்ன ஆக போகுது? இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் it is not going to help. மூணாவது வந்து ஓரளவுக்காவது அது ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணணும் நமக்கு. பெரிய லெவலில் we don't want riches, but financially it should help. Financially அதில் ஒன்றும் வரலன்னா நம்ம அதில் பெரிய சஸ்டெயின் பண்ண முடியாது. நாலாவது வந்து அதில் ஒரு சோஷியல் விஷயமா இருக்கணும். எப்போவுமே ஒரு சோஷியல் விஷயம் இருந்தால் அது வந்து நமக்கு ஒரு மீனிங், லைஃப்பில் ஒரு மீனிங் கிடைக்கும். Okay, why am I doing this? அப்போ இதுக்கு ஒரு சொசைட்டல் இம்பேக்ட் இருக்குது அப்படின்னு ஒரு மீனிங் கிடைக்கும். ஸோ இந்த நாலு விஷயத்தையும் வந்து one has to analyse where we are heading. So இது வந்து இந்த நாலு என்னுடைய பர்சனாலிட்டி இது சிங்காக இருக்கா அப்படின்றத நீங்கள் யோசிங்க. ரெண்டாவது, ஸ்கை is the limit. எதுவுமே வந்து லிமிட்டே கிடையாது. ஓகே, இன்றைக்கி காலகட்டத்தில் there is no one final destination. இன்றைக்கி பலவிதமான டெஸ்டினேஷன்ஸ் இருக்குது. நீ சொன்ன மாதிரி டேக்வாண்டோ மாஸ்டர் ஆகலாம், யூபிஎஸ்சியும் படிக்கலாம். யூபிஎஸ்சியில் நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு ஒரு கராட்டே மாஸ்டராக கூட ஆகலாம். இன்றைக்கி society accepts that. So don't close your doors for anything. சரியா? நாங்கள் படிக்கும்போது எப்படி இருந்ததுன்னா this R that, இது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் இது இல்லை. ஆனால் நீங்கள் படிக்கும்போது I don't think அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கணும்ன்ட்டு. You can also be this, நல்ல பேச்சாளரும் இருக்கலாம், போய் பேங்க்கில் மேனேஜராகவும் வேலை செய்யலாம். It is accepted nowadays. சரியா? Life has changed. So அதனால் நீங்கள் வந்து இப்படி தான் ஒரு பாத்தில் தான் போகணும் அப்படின்றத never think like that. Life has opened up. முன்னாடியெல்லாம் வெறும் கவர்மெண்ட் வேலை மட்டும்தான், இப்போ அப்படி கிடையாது. நம்மளே நிறைய பேர் அவங்களே வேலை பார்க்குறாங்க. இப்போ நான் பார்க்குற பல யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, யூடியூபர் ஆகணுன்றாங்க இல்லை, அப்புறம் வந்து என்னது கேமர், கேமிங் ஆகணும், கேமர் ஆகணுன்றாங்க. பார்த்துருக்கியா? நீ கேம்ஸ் ஆடுவியா? ஆடினது இல்லையா? யார் கேமர் இருக்கீங்க? Video games. So I think there is a possibility. Let's understand this thing. So ஃபர்தராக வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு you will have multiple things to do. சரியா? It's called passion economy. What is your passion? You can follow that passion also. சரியா? But that doesn't mean that எதையுமே ப பர்மனெண்ட்டாக ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு இல்லை. இந்த நாலு check, check whether you are interested, check whether you are good at it, check whether there is a little bit of financial benefit, check whether it has a social social importance. இந்த நாலுமே ஒரு வேளை இருந்ததுன்னா you will probably select it as a good career. ரெண்டாவது, go out and see the world, don't fix things. சரியா? இப்போ நீ ஒரு டிகிரி படிக்க போகிற, B Com, it's a very crucial decision. லைஃப்லேயே ஒரு crucial decision, because you are going to go into a stream. சரியா? ஆனால் அந்த ஸ்ட்ரீம்குள்ளே போனதுக்கப்புறம் don't think about staying there only. Probably ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் உனக்கு வேறு டான் ஆகலாம். ஸோ எனக்கு வேறு டான் ஆச்சுன்னா நீ வந்து அதை நோக்கி பயணி. ப்ரொவைடட் உனக்கு லைஃப்பில் அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும். ரெண்டாவது, இந்த லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் வெளியிருந்து சொல்கிறது தான். உனக்கு இங்கிலீஷ் பேச வராது, உனக்கு இது பண்ண வராது, உனக்கு அது பண்ண வராது, இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல். இது எதுவுமே ஃபேக்ட் கிடையாது. சரியா? ஃபேக்ட் வந்து ஃபைனலாக who wants it will get it. U P S C especially. U P S C is designed in a such a way that you will fail. சரியா? இப்போ நான் வந்து யூபிஎஸ்சி படித்தேன், மூணு வருஷம் எழுதினேன், ஃபெயிலாக போயிட்டேன். நாலாவது வருஷம் பாஸ் பண்ணிட்டேன். ஓகே, எப்படி பாஸ் பண்ணேன்? I got Tamil Nadu first rank, all India ninth rank, right? மறுபடியும் நான் யூபிஎஸ்சி எழுதியிருந்தேன்னா ஃபெயிலாக போயிருப்பேன். You understand? If I write U P S C again, probably I would have failed. So U P S C exam is like that. So basically U P S C எக்ஸாமே வந்து one test of your personality also. நீ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க, ஃபெயிலியரை நீ எந்த அளவுக்கு தாங்குற, இது is also a test. So every time in life your personality is also tested. அதை நீ வந்து சாலிடாக வச்சுக்கிட்டேன்னா I don't think anything is a problem. சரி, I want to understand this part also. இந்த ஏஜில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆக முடியலையே, இல்லை மார்க் கம்மி ஆயிடுச்சேன்னு ஃபங்க் ஆகி they commit suicides and they do many things. அந்த மாதிரி யாரையாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை you have come across any student like that who is very upset that their mark has come come down? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அப்செட் ஆகலையா?
I have seen people will cry for uh, three or four marks.
You have seen somebody. ம் ம் ம்
So I have seen people, uh, they would try.
ம்
அவங்க when they lose some marks, you know, they aim for centum. If they land up in ninety-seven or ninety-six, they'll cry literally.
ம் ம் ம்
I, I don't think there is a bridge in a, if, even if you are a state ranker, at the end nothing pays.
ம் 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 கரெக்டு. ஆனால் அது எப்படி அவங்களுக்கு அந்த இந்த ஏஜில் அந்த மென்டாலிட்டி வருதுன்னு எனக்கு புரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை.
That's what I don't know, sir, because um, uh, என்ன maybe I can compare to myself. எங்கள் வீட்டில் சுச்சுவேஷன் என்னன்னா, they want like you should be financially independent.
ம்
அதுக்கேற்ற அளவு உங்களால் படிக்க முடிஞ்சதுன்னா அவ்வளோ மட்டும் எஃபர்ட்ஸ் போட்டு படிங்க போதும்.
ம் ம் ம்
ரொம்ப ஃபெயில் ஆகிட்டு இருக்கக்கூடாது, அதுக்குன்னு டாப்பில் நைன்ட்டியில் இருக்கக்கூடாது.
ம்
ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டிக்குள்ளே எங்கேயாவது you hover, that's okay.
ம்
This is what the word my parents said to me.
ம்
So if you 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 should be ready to lead a life, இவ்வளோ தான் அவங்க சொன்னது.
ம் ம் ம்
But I don't think this would be the stand for every parent. Maybe that is the problem.
ஆனால் ஸ்கூலில் ப்ரெஷர் போடுவாங்களா?
Ah, school pressures வந்து இருக்கலாம்.
போடுவாங்களா? ம்
ஸோ நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்க. நீ எனக்காக ஸ்டேட் மார்க் எடுத்து கொடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு மேபி போடலாம்.
போடலாம். ம் சரி, இப்போ ஸ்கூலில் வந்து இதை நல்லா படிக்கிற பசங்க, நல்லா படிக்காத பசங்க அப்படின்னு ஒரு பிரிவினை இருக்கா? ஆ
இருக்குது சார்.
லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸில் பிரிப்பாங்க சார்.
பிரிப்பாங்க. ஆ குடு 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 புடி, அவன் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறான்.
இவங்க இன்னும் எக்ஸலண்ட்டாக படிக்கணும், இன்னும் நல்லா மார்க்ஸ் எடுக்கணும்ன்ட்டு.
ம் ம் சொல்லு.
லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் அந்த மாதிரி பிரிப்பாங்க சார். நான் எப்படி சொல்கிறது சார், கிளாஸில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் படிக்கிற மாரி இருப்பாங்க.
ம் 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 ம்
அவங்கள மட்டும் தூக்கிட்டு போயிட்டு ஹெச்எம் ரூம் பக்கத்தில் ஒரு க எம்டி ரூம் இருக்கும்.
கூண்டில் போட்டு அடிச்சிருவாங்க.
அவ்வளோதான் சார், லிட்ரலி அப்படி தான்.
ஆ ஆ
புக்ஸ் கொடுத்துருவாங்க. நீ காலையிலேருந்து ஃபுல் டே இருக்கும் சார்.
தூங்குனா அடி மண்டமலே. ம் ஏன்னா அந்த அஞ்சு பேர் வந்து ஸ்டேட் ரேங்க் வாங்கி அந்த ஸ்கூலை பெருமைப்படுத்தணும்.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் பீரியட்ஸ் வந்து நீ படிக்கணும். ஆ, அந்த நோக்கத்தில் தான் சார்.
ஆ ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு நாலு பீரியட் நீ ஃபுல்லாக படி, அடுத்த நாலு பீரியட் உனக்கு எக்ஸாம் வைப்பாங்க.
அ- ம்
ஃபஸ்ட்டு டூ மந்த்ஸ் அப்படியே ஓடிட்டு இருக்கும் சார். கொஷின் பேப்பர்ஸ் வந்து லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி எடுத்து அவங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எழுதிக்கிட்டே இருக்கணும் சார்.
ம் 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 உங்கள் ஸ்கூலில் அப்படி இல்லைல்ல?
அது எதுவும் கிடையாது.
இருக்கு கொஞ்சம் லைட்டாக. ஆ ஆ
இருக்குது சார். அது நம்ம தான் ஓவர் கம் பண்ணணும்.
ஆ
மேபி எங்களுக்குமே இருந்தது தான்.
ஆ
அதாவது டீச்சர்ஸ் பெட்டுன்னு சொல்லுவாங்க, அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்வாங்க.
ஆ கை விட்டுறாதம்மா அப்படின்னுவாங்களா?
அப்போ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஏக்கம் இருக்கும், டீச்சர்ஸ் நம்மள்ட்ட நல்லா பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு.
ம் ம்
ஸோ டீச்சர்ஸும் அதை மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும்.
ம் நான்லாம் என் டீச்சரை பார்த்தா இந்த பக்கம் அந்த பக்கத்தை பார்த்தா இந்த பக்கம் ஓடிடுவேன்.
<laughs>
எனக்கெல்லாம் உனக்கு ஏக்கம் இருந்ததா? இந்த டீச்சர் நம்மகிட்ட பேச மாட்டாங்களே உனக்கு ஏக்கம் இருந்தது?
<laughs>
ஒரு கட்டத்துக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ் விலக ஆரம்பிச்சிருவாங்க சார்.
ஆமாம் சார்.
ஓகே. ஏன்?
நான் ப நல்லா படிக்கிறேன், டீச்சர் நல்லா படிக்கிறேன், டீச்சரோட வந்து எனக்கு வந்து சொல்கிறாங்க, இல்லை உன் ஆன்சர் வந்து பெட்டராக இருக்குது, வேணும்னே அரை மார்க் போட்டு குறைச்சி இந்த மாதிரி நான் பண்ணு, அப்போ இன்னும் பெட்டராக இருக்கும், நம்மளை பெட்டர் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
ஸோ நம்ம என்ன ஆகும்னா கான்ஸ்டண்ட்டாக டீச்சரோட போகிறோம். அதுக்கு அவங்க வந்து எங்கள் ஸ்கூலில் அப்படிலாம் நீங்கள் பிரித்து பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
பட் அவங்க வந்து இன்புட்ஸ் ஸ்பெஷலாக கொஞ்சம் கொடுப்பாங்க, நார்மலாக சொல்கிறத விட.
ம். ம்.
கொஞ்சம் க ஸ்டாஃப் ரூமுக்கு லஞ்ச் டைமில் ஃப்ரீயாக இருந்தால் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாமான்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
நான் போவேன், சில பேர் போக மாட்டாங்க. நான் போனப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம இப்படி போயிட்டு வந்த பிறகு என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க, சொல்லுவோமா, அவ்வளோதான்.
ம்.
அடுத்த வாட்டியிலேருந்து என்ன நடந்ததுன்னு கூட கேட்க மாட்டாங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் விலகிடுவாங்க.
ஆ.
ஸோ இப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி பேச்சில் நம்மளை பற்றி கூட டீச்சரோட இது பண்ணிடுவாங்க.
இவ ரொம்ப டீச்சர் கூட மிஸ்ஸு கூட ஜா மிஸ்ஸு கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான்னு
ஸோ நிறைய ஜெம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து இந்த மாதிரி தூரமாக டிஸ்டன்ஸ் வந்துடும்.
டிஸ்டன்ஸ் வந்துடும்.
பேசுவாங்க, ஹாய் பாயோட நின்றுரும், முன்ன மாதிரி இருக்காது.
ஆனாலும் இந்த எக்ஸாம் டைமில் வந்து இந்த நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுப்பாங்க, கரெக்டா? அப்புறம் இந்த பசங்க ஃபெயிலாக போயிடக்கூடாதுன்னு ஒரு குரூப்பை வந்து பிடிச்சி அவங்கள ஒரு பக்கம் கூண்டில் போட்டு அடைப்பாங்களே, அது உண்டா? நீ மீதி இருக்க அப்படின்னா.
மீதி எல்லாம் அப்படிதான் சார்.
Okay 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 good. So உங்கள் என்டையர் ஸ்கூலிங் டைமில் நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ண விஷயம் எது?
நிறைய இருக்குது சார்.
ம் what you enjoyed a lot?
ஃப்ரெண்ட்ஸோடு இருந்து நாங்கள் பேசியிருப்போம். ஸோ பாட்டெலாம் பாடிட்டுருப்போம் சும்மா கிளாஸாக டீச்சர்ஸ் இல்லாத டைமில்.
ம்
ஸோ அதெல்லாமே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். இப்போ நான் மார்னிங் வீட்டில் ஏதாவது சண்டை போட்டுட்டு வந்தேன்னா என் ஃபேஸ் டல்லாக இருக்கும். அதை பார்த்துட்டு சே என் கேங் ஆர் என் கிளாஸ் பசங்களாம் கேட்பாங்க, ஏன் ஃபேஸ் இப்படி இருக்குன்னு சொல்லி. சில ப்ராப்ளம்ஸ் நம்மளால் வெளியவும் சொல்ல முடியாது. பட் நம்ம அவங்க கேட்கும் போது நம்ம கண் ஆட்டோமேட்டிக்காக கலங்கி எல்லாத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி ஒரு இது இருக்கும், பாண்ட் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங். உனக்கு ஸ்வேதா?
சார், நான் லெவன்த்தில் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தேன்.
ம் ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்தியா?
என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஎல். ஆமாம் சார்.
உங்கள் ஸ்கூலில் அப்படிலாம் உண்டா?
ஆ ஆமாம் சார்.
ஓ.
எஸ்பிஎல் ஏஎஸ்பிஎல் எல்லாம் ஓட் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க சார்.
ம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓட் பண்ணுவாங்க.
ஓ ரைட். ம்.
அது அந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் அங்கே வந்து இருந்தது சார். அங்கே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தேன்.
ம் ம்
என்னோடய ஃப்ரெண்டு வந்து எஸ்பிஎல்லாக இருப்பான்.
ம்
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளே அந்த ஜேர்னி வந்து அந்த ஒன் இயர் ரொம்ப அந்த ஸ்கூல் லைஃப்லேயே ஒரு பெஸ்ட்டு பார்ட்டாக இருந்தது சார்.
ம் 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 ம்
அது நாங்கள் ஃபுல்லாக இருந்து லீடர்ஷிப்பாக இருந்து பண்ணுறது அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது சார்.
ம் வா, வெரி நைஸ். ம் உனக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் கூட டென்த்து லைஃப்.
ஆ.
டென்த்தில் ஜாலியாக இருந்தோம் சார்.
நீ எங்கே ஜாலியாக இருக்க மாதிரியே தெரியல எனக்கு.
லெவன்த் லெவன்த்தில் வந்தோடனே தனித்தனி குரூப் போய் பிரிஞ்சிட்டோம்.
ஆ. ஓ, டென்த்தோட ஜாலி முடிஞ்சு போச்சு.
ம்.
லெவன்த்தில் வந்து ஃபுல்லாக இது படிப்பு தான்.
ஆமாம். படிப்பெல்லாம் இல்லை, ஃபோன் நல்லா பார்ப்பேன்.
ம். ஆ.
ஆனால் படிக்கும் படிக்கிற டைமில் படிப்பேன்.
ம். ம்.
அது மாதிரி.
ம். உனக்கு கிருத்திகா?
ஃப்ரெண்ட்ஸு தான் சார். நாங்கள் வந்து எயித்து வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்ததுனால இந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் அந்த ஒரு பாண்ட்ரிஸ் இருக்கும் எல்லா ஸ்கூல்லேயும்.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு வந்து பாய்ஸோட கம்யூனிகேஷன் எதுவுமே இல்லை.
ம்.
ஸோ அந்த ஒரு தாட்லேனா பாய்ஸ்னால் கெட்டவங்க, So அந்த ஒரு ப்ரெசிப்டேட்டிவ்ல இருந்தேன். <laughs> ஸோ அதுக்கப்புறம் நைன்த் இங்கே வந்த பிறகு எனக்கு ஒன் இயர் ஆச்சு சார், சாலிடாக ஒன் இயர் ஆச்சு டு டாக் டு தெம், அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணேன். ஆனால் பட் now எனக்கு வந்து ஃபுல்லாகவே கேர்ள்ஸாக பாய்ஸான்னு பார்த்தா எனக்கு பாய்ஸ் தான் அதிகம்.
ம்.
ஸோ அந்த ஒரு வந்து ஸ்கூல் தான் மேக் பண்ணி கொடுத்தது.
ஸ்கூல் தான் பண்ணுது.
என்ன தான் நான் படித்தாலுமே ஸோ டீச்சர்ஸ் கூட ஒத்துக்க மா கேட்பாங்க, என்ன இவ்வளோ ஆட்டம் போடுற பட் எப்படி படிச்சிடுற, அந்த ஒரு அளவுக்கு மாறிடுச்சு என்னோடய மைண்ட்.
ம். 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 ரைட். ஏம்மா?
என்து வந்து லெவன் டுவெல் அந்த ஸ்டாண்டர்டோட இயர்ஸ் தான் ரொம்ப கோல்டன் டேஸாக இருந்தது.
ம்.
ஸோ ஃபார்ட்டி மெம்பர்ஸ் நாங்கள் எங்கள் கிளாஸில், பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே ஜாலியாக பேசுவோம்.
ம். ம். ம்.
எலெக்ஷன் வைப்பாங்க ஸ்கூலில், எஸ்பிஎல் ஏஎஸ்பிஎல்.
ம். ம். ம்.
ஸோ நான் எஸ்பிஎல் கேண்டிடேட்டாக இருந்து ஜெயிச்சு லெவன்த் ஃபுல்லாக எஸ்பிஎல்லாக இருந்தேன்.
ம். ம்.
நான் எஸ்பிஎல்லாக இருந்த மாதிரி எனக்கு புரியல. என் கிளாஸ் பாய்ஸ் கேர்ள்ஸ் தான் ஃபுல்லாக அப்படி இருந்தாங்க.
ம்.
சும்மா அந்த பிரேக் டைமில் எஸ்பிஎல் ரவுண்ட்ஸ் வரணும், நான் போக மாட்டேன். என்னை உட்கார வச்சுட்டு அவங்கெல்லாம் சுற்றுவாங்க, ஃபுல்லாக சுற்றிட்டு அவங்க எடுத்துகிட்டு போவாங்க.
உன் அத்தாரிட்டி அவங்க எடுத்து கிராப் பண்ணிட்டேன்.
இவங்க இங்கே பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறாங்க, அவங்க இங்கே நிற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது நல்லாயிருக்கும். அப்புறமா டுவெல்த்து வந்தோம்.
ம்.
ஃபஸ்ட்டெல்லாம் படிச்சுட்டே இருந்தோம்.
ம்.
அந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரையும் ஃபுல் ஸ்டடீஸாக போயிடுச்சு. ஜான் ஃபெப் மார்ச்சில் தான் எல்லா ஸ்கூல்ஸும் ப்ரெஷர் பண்ணுவாங்க.
ம்.
எங்கள் ஸ்கூல்லையும் ப்ரெஷர் பண்ணாங்க. நாங்கள் அதை எடுத்துக்கல அவ்வளோயும். அந்த த்ரீ மந்த்ஸ் ஃபுல்லாக ஜான் ஃபெப் மார்ச் மூணு மாதம் பப்ளிக் எக்ஸாம் டைம்லேயும் நாங்கள் உட்காந்து கிளாஸ் அரட்டை தான் அடித்தோம்.
ம். ம்.
கிளாஸை பன்னீர்செல்வம் சார், அவர் அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் எடுக்கிறாரு. He weld he train welding, ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பார்.
ம். ம்.
ஸோ சாட்டர்டேனா ஸ்கூல் வைப்பாங்க. அது எப்படின்னா டென் லெவன் டுவெல்லுக்கு மட்டும்தான் வைப்பாங்க, மற்றவங்க எல்லாருக்கும் லீவ்.
ம். ம்.
அதுவும் டென்னுக்கும் லெவனுக்கும் ஹாஃப் டே விட்டுருவாங்க.
ம்.
டுவெல்லை வச்சு செய்வாங்க.
ம்.
மூணு மணி அதுதான் நாலு ஃபுல்லாக உட்கார வச்சுருவாங்க.
ம்.
எங்களுக்கு டுவெல்க்கு மேலே படிக்க வராது. ஏன்னா டுவெல் எல்லோரும் போயிடுவாங்க, லெவன்த்தெல்லாம் போய்ட்டு ஸ்கூலே காலியாக இருக்கும், ஸ்டடீஸ் வராது.
ம். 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 கடுப்பா வேற இருக்கும்.
ஆ ஒன்று என்ன பண்ணுவாங்க, பாய்ஸ் எல்லாம் பேக் ஆல்ரெடி மணி வச்சுருப்பாங்க. நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்போம்.
ம்.
எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டுருவோம்.
ம்.
அந்த சாட்டர்டேனாலே ஒரு ஹாப்பினஸ் வந்துடும் எல்லோரும் ஃபேஸ்லேயும்.
ம். ஸோ ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு ஹாப்பி என்வாயர்மெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், வீட்டில் எனக்கு இப்போதைக்கு கேட்டால் கூட ஸ்கூலாக விடனா ஸ்கூல் தான் ஃபுல்லாக.
ஸ்கூல் தான்.
அந்த ஃபார்ட்டி மெம்பர்ஸ் கூட இருந்தாலே எப்படி டைம் போகுதுனே தெரியாது சார்.
ம். ம். ம்.
வீட்டில் மார்னிங் யாரும் சாப்பிட மாட்டாங்க. என் கிளாஸில் ஃபார்ட்டி மெம்பர்ஸ் சாப்பிடவே மாட்டோம்.
ம்.
பன்னீர் சார் கிளாஸ் அவர் எடுத்துகிட்டு வந்துடுவார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அவர் எடுத்துகிட்டு அவர் உக்காஞ்சி நடுவில் அவர் உட்கார வச்சுருவார். சுற்றி உக்காஞ்சிப்போம். என் கிளாஸ் இப்போ தான் இருக்கும்.
ம்.
அந்த அவர் உக்காந்துட்டு சுற்றி கிட்ட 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 ஒருத்தர் மேலே உட்காந்து ஒருத்தர் கூட உட்காந்து சாப்பிட்ருக்கோம். அப்படியே சுற்றி அவர் எல்லாருக்கும் கையில் கொடுப்பாரு, நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்ருக்கோம்.
ம்.
எங்கள் வைஸ் பிரின்சிபல் சார் ரவுண்ட்ஸ் அந்நேரத்துக்கு வந்துடுவார். கரெக்டாக நாங்கள் உட்காருவோம், வருவார். ஒன்றும் இல்லை, புக்ஸ் எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு பொண்ணு பின்னாடி பேக் இருக்கும்.
ம்.
புக் எடு பிரித்து போடு, சார்கிட்ட ஒரு புக்கை வச்சுட்டு சார் நீங்கள் இதை சொல்லிட்டீங்களா, ஆ அவர் போயிடுவார்.
<laughs>
புக்கை மூடி வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம்.
அடுத்தது பன்னீர்செல்வம் சாரை கூப்பிடணும்னு நினைக்கிறேன் நம்ம ஒரு இன்ட்ராக்ஷனுக்கு.
கண்டி
ஸ்கூலில் இந்த என்விரான்மெண்ட்டே நமக்கு இல்லையே, கவர்மெண்ட் ஸ்கூல் எவ்வளோ நல்லா இருக்குமே.
இல்லை இல்லை செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து எப்படி சார் கேமரா இருக்கும் எங்கள் கிளாஸில் மட்டும் நாங்கள் மூடி ஆஃப் பண்ணி வச்சுடுவோம். போவோம் சைலண்ட்டாக ஆஃபீஸ் ரூமில் போயிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு உக்காந்துச்சு.
ம்
அது இது வந்து மொத்தம் ஏபிசிடின்னு பிரிப்பாங்க.
ம்
எங்கள் ஸ்கூலில் நாங்கள் பிரிச்சுலாம் பார்க்குறதில்ல, ஒரே பார்ட்டிஷன் தான் இருக்கும்.
ம்
அந்த டோரை திறந்தா ஏபி, இங்கே சிடி.
ம்
சிக்ஸ்டி மெம்பர்ஸ் இங்கே வந்துடுவாங்க. எங்கள் சார் மேக்ஸ் சார் ஆப்சென்ட் ஆகிடுவார் அடிக்கடிக்கு.
ம்
சிக்ஸ்டி மெம்பர்ஸ் இங்கே வந்துடுவாங்க. பன்னீர்செல்வம் சார் மேக்ஸும் எடுப்பார், அப்படியே வந்துடுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் அப்படியே ஒரே கிளாஸு பெஞ்சு எங்ககிட்ட இருக்காது அவ்வளையும். என்ன பண்ணுறது தெரியல.
ம்.
என் மேலே என் ஃப்ரெண்டு உட்காந்துருப்பா, அவன் மேலே அவன் இன்னொருத்தி உட்காந்துருப்பா. மூணு மூணு பேராக அப்படி அப்படியே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்போம்.
எந்த ஸ்கூல் சொன்ன நீ இது?
Oxford matric higher secondary.
Oxford.
ஆனால் இது யா எதுவுமே நாங்கள் பண்ண எதுவுமே மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த டுவெல்த்துக்குள்ளேயே முடிச்சுப்போம், லெவன்த்து கூட தெரியாது.
ரைட், குட். நீ நீமா what is your school life?
நல்லாயிருக்கும்.
N school லைஃபா சார்?
Ah
ஜாலியாக தான் சார் இருந்துச்சு. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் நான் லக்கி தான், பேரண்ட்ஸும் லக்கி தான். ஆனால் ஸ்கூல் லைஃப்லாம் இருக்குது. அப்போயே டீச்சர் சப்போர்ட்ஸ்லாம் இருக்கும். அப்படின்ட்டு இப்போ காலேஜ் வந்துட்டோன்னே கிளாஸ் ரெப்பாக இருந்தேன், கிளஸ்டராக இருந்தேன் ஒரு க்ளப்புக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாஃப் சப்போர்ட்ஸில் ஸ்டாஃப் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஜாலியாக எப்படி சொல்லலாம், ஹெச்ஓடிலாம் பிடிச்சி திட்டுவாங்க நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸாக பேசிக்கிட்டு ட்ரிப் போகிறது. அப்புறம் can college முடித்தா கேன்டீனுக்கு வந்து ஸ்டாஃப்ஸ் கூட போகிறது, அந்த மாதிரி ஸ்டாஃப் இன்ட்ராக்ஷனும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க சார். அது மட்டும் எல்லாமே ஃப்ரெண்ட் கேங்ஸ் கிளாஸ் ஃபுல்லாகவே வந்து ஈக்குவலாக தான் இருப்போம். அது மட்டும் இல்லை, என் கேங்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்னால் இவங்க கூட பேசலாம் இல்லை, எது பொசசிவ்னஸ்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் பொசசிவ்னஸ் இருக்கும் எங்கள் கேங்கில். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒன் வீக் யாராவது இன்டர்ன் போயிட்டாலும் சரி, மறுபடியும் வந்து அந்த பேசுகிறப்ப அதே மாதிரி அதே வைப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் லக்கி ஃபெலோஸ் சீரியஸாக.
ரைட். உனக்கு என்ன பிடிச்சது ஸ்கூல் லைஃப்பில்?
டுவெல்த் தான் சார் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு.
ம்
லெவன்த்து கூட டுவெல்த்து தான் இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதை நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டுவெல்த்தில் அவ்வளோ எஃபர்ட் போடல, நார்மலாக தான் படிச்சுட்டு இருந்தோம். ஓவராக எஃபர்ட்ஸ் போட்டு படிக்கல. அது ஸ்பெசிஃபிக்காக எது ஜாலியாக இருக்குதுன்னு சொல்லணுன்னா, ஹாஃப் இயர்லி எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு சார். அப்போது நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸு செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சிஎம் ட்ராஃபி நடந்துட்டு இருந்துச்சு, கிரிக்கெட்டுக்கு சிஎம் ட்ராஃபி நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் விளாட போயிட்டுருந்தோம். ஹாஃப் இயர்லி ஸ்டார்ட்டுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஃபஸ்ட் மேட்ச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேட்ச் வைப்பாங்க. ஹாஃப் இயர்லி எக்ஸாம் மட்டும் எல்லா எக்ஸாமையும் மேட்ச் போயிட்டு கரெக்டாக சார். நாங்கள் எல்லாம் மட்டும் எழுதல, ஸ்கூலில் எல்லா ஹாஃப் இயர்லி எழுதிட்டு இருந்தாங்க. திரும்ப வந்து நாங்கள் மேட்ச் முடித்த உடனே ஸ்கூலுக்கு வந்துட்டு ஹெச்எம் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. நாங்கள் கரெக்டாக வருவோம், எல்லாம் உக்காந்து எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. எங்களை எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அந்த டைமில் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் சார். இன்னும் கொஞ்சம் சாட்டர்டேனா ஃபுல் டே ஸ்கூலில் இப்போ வைக்கிறோன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டு ஹாஃப் டே வெளியே விளையாட போயிடுவோம் சார்.
என்ஜாய் பண்ணிட்டீங்க. குட். ஸோ எல்லாரும் காலேஜுக்கு போகிறீங்க, இன்னும் கூட things will be very happy. ம் ஓப்பனாக இருங்க. ஓகே. அண்ட் Life is a big journey. இதில் வந்து சக்ஸஸ் ஃபெயிலியர்லாம் வந்து நம்ம டிஃபைன் பண்ணுறது தான். Okay, but every time you observe yourself, observe others, learn, and also ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொசைட்டல் கன்சர்ன். சொசைட்டல் கன்சர்ன் வந்து எப்போவுமே நமக்குள்ளே ஒரு பார்ட்டாக இருக்கணும். பர்சனல் வெல்பீயிங் ஒன்றா இருந்தால் கூட சொசைட்டல் கன்சர்ன் ஒரு பார்ட்டாக இருக்கும்போது நீ சொசைட்டி கூட இன்னும் கூட கனெக்டடாக இருப்ப. அப்போ சொசைட்டிக்கு என்ன தேவையோ அதை நீ செய்யணும்னு நினைப்ப, உனக்கு என்ன தேவையோ அதை சொசைட்டிகிட்ட எடுக்கணும்னு நினைப்ப. ஸோ அப்போது ஒரு at the end of the day நம்ம அப்படி தானே வாழ்கிறோம். ஸோ அதனால் வந்து அந்த கன்சர்ன்ஸ் அப்போது என்ன பண்ணணும், நீ என்ன கனெக்டடாக என்னென்ன நடக்குது உலகத்தில் அதையும் வந்து you should start seeing. ஏன்னா டு பி வெரி ஃப்ரேங்க், ஏதோ ஒரு இடத்துல நம்ம கொஞ்சம் ப்ரிவிலேஜான இடத்துல இருக்கிறோம். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு கஷ்டங்கள் பெருசாக இல்லை. But that is not the case with everybody else. இப்போ இன்றைக்கி நீ வந்து அந்த காசா எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே கண்டினியூஸாக படிப்பு இல்லை, பம்பார்ட்மெண்ட், வார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே வயலன்ஸ் நடந்துகிட்ருக்கு. அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ரிவிலேஜ் கிடையாது to select things. And so நம்ம வந்து we should be connected to what is happening outside also. அதனால் so that we keep our society well. சரியா? ஃப்யூச்சரில் வந்து திஸ் இந்த சொசைட்டியோடைய வெல்பீயிங் இருக்குல்ல, இந்த சொசைட்டியில் இருக்கிற ஹாப்பினஸ், இந்த சொசைட்டியில் இருக்கிற குட்னஸ், இது எல்லாமே உன்னையும் அஃபெக்ட் பண்ணும். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு சேஃப் என்வாயர்மெண்ட்டில் வாழ்ந்துட்டு வந்துட்டோம். Now this is yours, next is yours, next twenty thirty years is yours. அப்போ அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸில் you should have good environment to live. சரியா? ஸோ அந்த என்வாயர்மெண்ட்டை உருவாக்குறது உங்களுடைய ஒரு விஷயமாக தான் இருக்கணும். அதுக்கு நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ தான் you can be doing good. சரியா? Environment is a huge issue. உங்களுக்கு it is going to matter a lot. தப்பெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், ஆனால் it is going to affect you a lot. சொசைட்டியில் பீஸ், லா, லவ், அஃபெக்ஷன் இதெல்லாம் இருந்தால் தான் you can move further. So உங்களை நோக்கி வந்து நிறைய கான்செப்ட்ஸ் வரும். ஜாதின்னு ஒரு கான்செப்ட் வரும், அப்புறம் வந்து மதம்னு ஒரு கான்செப்ட் வரும், நேஷ்னாலிட்டின்னு கூட ஒரு கான்செப்ட் வரும், நீ இது நீ அதுன்னு ஒரு ஐடென்டிட்டி கான்செப்ட் வரும். இது எல்லாமே வந்து எல்லாரையும் சேர்க்குற ஐடென்டிட்டியாக பிரிக்கிற ஐடென்டிட்டியாக நம்ம பார்க்கணும். சேர்க்குற ஐடென்டிட்டிக்கு நம்ம வந்து என்றைக்குமே உறுதுணையாக இருக்கலாம். ஆனால் பிரிக்கிற ஐடென்டிட்டிக்கு என்றைக்குமே நம்ம வந்து உறுதுணையாக இருந்தோம்னா ஃபைனலாக அது என்ன ஆகும்னா அது ஒரு கான்ஃப்ளிக்டாக மாறும். ஸோ அது எல்லாமே கூட நீங்கள் வந்து should watch in your in your life. And hopefully You not only grow yourself but make others also grow. That will be the best part. ரெண்டாவது, you define your success. மற்றவங்களை டிஃபைன் பண்ண விட்டுறாத. மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, they will start defining how successful you are. இப்போ நீ வந்து ஒரு ஹோஸ்டாக விரும்புகிறேன்னா இன்னொருத்தவங்களுடைய பார்வையில் அது ஒன்றுமே இல்லை, நீ வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகுன்னு சொல்லுவாங்க. But that is not the fact. இதில் தான் உனக்கு இன்ட்ரெஸ்ட், இதில் தான் உனக்கு குட், நீ பண் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதில் உனக்கு இருக்கிற ஃபினான்ஸ் உனக்கு போதும், இதில் உனக்கு ஒரு சொசைட்டல் விஷயமும் இருக்குன்னா இதுதான் உனக்கு best. So you define your own happiness and your own boundaries. நானே என் கரியரில் அஞ்சு வேலை மாற்றிட்டேன். I started with software engineer. அப்புறம் அங்கேருந்து நான் ஒரு லெக்சரராக இருந்தேன். அப்புறம் அங்கேருந்து நான் ஒரு என்ஜிஓவில் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல ஃப்ரீலான்ஸ் பண்ணேன். அப்புறம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனேன். இப்போ நான் வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கேன். Six. So there is nothing which is permanent. Your intention should be good. Your uh, approach should be uh, love and affection. எல்லாருக்கிட்டேயும் அன்பும் பாசமும், எந்த விதமான பிரிவினையும் இல்லாமல், ஏற்ற தாழ்வுகள் இதெல்லாம் இல்லாமல். மற்றவங்க பண்ணுவாங்க, மற்றவங்க உங்க மேலே அதெல்லாம் செலுத்துவாங்க, அதையெல்லாம் தகர்த்து எறிவது உன்னுடைய பொறுப்பு. அதாவது நீ அந்த பார்வையில் இல்லாமல் இருந்தால் தான் அதுலேருந்து நீ வெளியே வர முடியும். சரியா? எஸ்பெஷலி இது ரொம்ப பேட்ரியார்கிக் வேர்ல்டு, அதாவது ஆண்கள் சார்ந்த உலகம், ஆண்களுக்கே உருவாக்கப்பட்ட உலகம். பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பாரமாக இருக்கக்கூடிய ஒரு உலகம். நீங்கள் வர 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 you will understand எப்படி டிஸ்கிரிமினேஷன் நடக்கும், எப்படி ஆண்களையும் பெண்களையும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்றது you will start seeing. But you should change that world. நீங்கள் தான் அதை அந்த வேர்ல்டை மாற்றணும். But everything should be done with happiness. Sadness is not the solution. Sadness இல்லை கோபம் இல்லை துக்கம், அது வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்க முடியாது. சரியா? ஸோ நிறைய போய் நிறைய பேர்கிட்ட பழகுங்க, உலகத்தை பாருங்கள். அப்போ உங்கள் லெவல் மேலே செட் ஆகும். இங்கே இருக்கிற லெவல் நாளைக்கு இங்கே ஏறும், இங்கே ஏறும், இங்கே ஏறும். அப்போ தான் நீ வந்து அதையும் பார்க்கறதுக்கு உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இப்போ ஒரு வெளியே ஒரு உலகத்தை போய் பார்த்தா தானே அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். தெரியாத நம்ம இங்கேயே இருந்தோம்னா இவ்வளோ தான் நமக்கு இருக்கும். அந்த பஸ்ஸுக்குள்ளே அந்த கண்டக்டர் தான் பெரிய ஆளுன்னு நமக்கு தோணும். பஸ்ஸை விட்டு இறங்கி போனால் தான் அடுத்த உலகம் என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் வேர்ல்டு இருக்குது, யூடியூப் உங்கள் கையில் இருக்குது. Start seeing what are the other opportunities and you set your limit and you set your this thing, right? நான் I understood your background, I understood நீங்கள் எங்கேருந்து வரீங்க, what is your intention எல்லாமே. என்னை பற்றி நீங்கள் எதனா தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள், I will tell you.